இன்றைக்கு நாட்டிலே மதத்தால், இனத்தால், மொழியால் மக்களை பிளவுபடுத்துகின்ற சக்திகள் ஊடுருவி தலை தூக்கி கொண்டிருக்கின்றன. எந்த ஒரு நாடாக இருந்தாலும், எந்த ஒரு அரசாக இருந்தாலும் கடந்த இரண்டு மூன்று நாட்கள் சம்பவங்களில் சற்று தலை கவிழ்ந்திருப்பார்கள், அடிபணிந்திருப்பார்கள். ஆனால் நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வையோடு யாருக்கும் அஞ்சாமல் என் இன மக்கள் சகோதரத்துவத்தோடு வாழ்வதற்கு எது வேண்டுமானாலும் பறிகொடுக்க தயார் என்று உறுதியாக நின்று மத நல்லிணக்கத்தை காப்பாற்றிய முதல்வர் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் என்றால் அது மிகையாகாது. ஆம், வடபுலத்திலே ராமனை வைத்து லாபம் பார்த்தவர்கள் இங்கே முருகனை கையிலே வைத்து ஆட்டம் போடலாம் என்று நினைக்கின்றார்கள். அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வேலை கையிலே சுமந்து நடந்து பார்த்தார்கள், நடக்கவில்லை. அதன் பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலும் அதை மீண்டும் அரங்கேற்ற பார்த்தார்கள், முடியவில்லை. ஆனால் தற்பொழுது காவடி என்கிறார்கள், வேல் என்கிறார்கள், அரோகரா என்கிறார்கள். நீங்கள் எந்த கூப்பாடு போட்டாலும் தமிழ் கடவுள் முருகன் எங்கள் முதல்வருக்கு சொந்தமானவர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவாக இருக்கின்றார்கள். முருகனுக்கு பெருமை சேர்த்த ஒரு ஆட்சி உண்டென்றால், முருகன் புகழுக்கு புகழ் சேர்த்த ஒரு ஆட்சி உண்டென்றால், அனைத்து மக்களும் அவரவர்கள் விரும்புகின்ற வழிபாடுகளை சுதந்திரமாக முழு அமைதியோடு முழு பாதுகாப்போடு மத நல்லிணக்கம் பேணுகின்ற ஒரு ஆட்சி நடக்கிறது என்றால் அந்த ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி, எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவருடைய ஆட்சி என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். கொண்டாடுங்கள், கோவிலில் கலையை வளருங்கள், கலவரத்தை வளர்க்காதீர்கள். ஆண்டவனிடம் மக்களிடத்தில் ஆன்மீகத்தை வளருங்கள், அபாயத்தை வளர்க்காதீர்கள். நீங்கள் எந்த முனையிலிருந்து எப்படி தாக்குதல் நடத்தினாலும் அந்த தாக்குதலை முறியடித்து மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்திலே திராவிட மாடல் ஆட்சி நிறைவேற்றப்படும், அரங்கேற்றப்படும் என்பதை உறுதியோடு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனது அருமை வட இந்திய மக்களே, உங்களுக்கு தொழில் பாதுகாப்பு, உங்களுக்கு பணி பாதுகாப்பு, உங்கள் வாழ்வாதார பாதுகாப்பிற்கு திராவிட முன்னேற்ற கழகம் துறைமுகத்திலே எப்பொழுதும் போல் துணை நிற்கும். நீங்களும் எங்களுக்கு துணை இருங்கள். இன்றைக்கு பிறந்த நாள் காணுகின்ற அருமை அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை வருகை தந்திருக்கின்ற அனைத்து வட இந்திய என் தமிழ் பேசும் மக்கள் மனதார வாழ்த்துங்கள். இன்னொரு நூறாண்டு காலம் அவர் வாழ்வார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.